அராஜகத்துக்கு முதல் பலியான இயக்குனர் நான் ஆனால் இவராது வந்து போராடி இப்போ ஒருவேளை இந்த போராட்டத்தை நான் தொடங்கியிருந்தால் இவ இன்னைக்கு இவங்களாம் அதை இப்போ மாட்டியிருக்க மாட்டாங்களோ என்னவோ அதுக்கு ஒரு காம்ப்ரமைஸ் ஆகிட்டு விட்டதுனால இன்னைக்கு மறுபடியும் அதாவது வந்து சுதந்திரத்துக்காக போராடுங்க யாரும் சுதந்திரத்தை அனுபவிக்கலை அதில் அடுத்த வாரிசு தான் அந்த சுதந்திரத்தை அனுபவிக்கிறாங்க அது மாதிரி வந்து இதனால பாதிக்கப்பட்டவங்க அடுத்து வந்து இப்போ சார் சொன்ன மாதிரி கொஞ்சம் காம்ப்ரமைஸ் ஆகிட்டோம் அப்போ அடுத்து யாரோ ஒருத்தர் வரும்போது அது அந்த எதிர்வினை ஆற்றும் போது அதுக்கு உண்டான இது வந்து தாக்குதல் தொடங்குது சில நேரங்களில் வந்து ரெண்டு விஷயங்கள் இருக்கு ஒன்று நம்ம எதார்த்தத்தை புரிஞ்சிக்கணும் ஆனால் அதுக்காக அடிபணிஞ்சு போயிடக்கூடாது இந்த ரெண்டுமே இருக்கு இதுக்கு வந்து சரியான நான் வந்து முதல்ல வந்து கொஞ்சமா ஒரு புலன் விசாரணைங்கிற படத்தில் ஆட்டோஷங்கிற ம இதுவும் எடுத்துக்கிட்டேன் ஆனால் அது வந்து அப்படியே பயன்படுத்தாமல் அதை சொன்னால் ஜனங்களுக்கு புரியணும் அவ்வளோதான் அந்த அளவு கூட வந்து லீகல் இஷ்யூ வராமல் எடுத்துக்கிட்டேன் அதனோட வெற்றி அடுத்து வந்து கேப்டன் அவரு படம் எடுத்தேன் அதில் வீரப்பனோட இது வந்து அதனோட அதையும் வந்து நான் வந்து ஜனங்க புரிஞ்சுக்கிற அளவுக்கு எடுத்துட்டேன் வீரபத்ரங்கிற பேரை வீரப்பனுங்கிற வீரபத்ரன் அப்படி கொஞ்சம் கொஞ்சம் மாற்றி வரும்போது அது வந்து இது ஒரு கற்பனை கதைன்னு வந்து ஒரு பொய்யை சொல்லி இப்போது டைட்டில் படிக்கும் போதே தெரியும் அது வந்து பொய்யின் இந்த கதைகள் நடக்கின்ற அனைத்தும் கற்பனையே எதுவும் வந்து யாரையும் குறிப்பிடுவது அல்ல அப்படின்னு வந்து கா இது எல்லாமே வந்து எல்லாரும் ஏ ஏமாற்றிக்கிறதான் தங்களை தாங்களும் ஏமாற்றிக்கிறது தான் அந்த காடை போட்ட எல்லாம் கற்பனை அந்த அந்தளவில் நம்ம அதை எஸ்கேப் பண்ணி வந்துட்டோம் இப்போ அதனோட வெற்றி என்ன ஆகுதுன்னா இப்போ மு நேச முரளி மாதிரி நான் அடுத்தது போய் மாட்டிக்கிறேன் இந்த உண்மைச்சனங்கள்லாம் இதுவா இருக்காங்க அப்படின்னு குற்றப்பத்திரிகைங்கிற மாதிரி நான் எடுக்கிறேன் அப்போ ஒரு உண்மையை தெரிஞ்சுக்கிட்டேன் இந்தியாவுல உண்மையை சொல்லக்கூடாதுன்னு நீங்க எவ்வளவு கற்பனை சொல்லலாம் இப்ப அவன் சொன்னாங்க அழுதான் இல்லையா ஒரு ஒரே நிமிஷத்துல வந்து த ஜலதோஷம் போயிடுது ஒரு வாரத்துல முடி இது மாதிரி எந்த வகையான கற்பனையும் சொல்லலாம் எவ்வளவு அபத்தமும் சொல்லலாம் எவ்வளவு ஆஹ் அவதூறும் சொல்லலாம் எவ்வளவு வந்து ஆபாசமும் சொல்லலாம் ஆனால் இந்தியாவில் உண்மையை சொல்லக்கூடாது இந்த புத்தி வந்து எனக்கு குற்றப்பத்திரிகைன்னு ஒரு படம் எடுத்த உடனே நான் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்போ அடுத்து அது அதிலே போராடக்கூடிய சக்தி எனக்கு இல்லை அதனால நான் வந்து அதுலேருந்து கொஞ்சம் ரிலீவ் ஆகிட்டேன் அப்போ ஒரு அதுக்கப்புறமா நான் யோசிக்கும்போது இது மாதிரி படைப்பாளிகள் வந்து அது பின்வாங்கக்கூடாது ஆனால் இவங்களுக்கெல்லாம் வந்து சரியான முன்னுதாரணம் எதுன்னா நம்ம திராவிட இது வந்து ஒரு முன்னுதாரணமாக எடுத்துக்கணும் எப்படி வந்து பராசக்திங்கிற ஒரு படம் அண்ணாதுரை வந்து அந்த பேரிஞ்சர் அண்ணாதுரை சொன்னார் வந்து எனக்கு வந்து சென்சார் இல்லைன்னா மூணு படத்துலேயே நான் வந்து திராவிட நாடு வாங்கிடுவேன் ஆனால் அதே சென்சார் வச்சுக்கிட்டு அவங்களோட கருத்துக்களை வந்து எப்படி வந்து அவங்க ஷேர் பண்ணாங்க இந்த தமிழ்நாட்டில் அது மூலம் எப்படி ஆட்சி அதிகாரத்தையே கைப்பற்ற அளவுக்கு திரைப்படத்துறையை எப்படி பயன்படுத்தினாங்க அப்படிங்கிற விஷயத்தை நம்ம வந்து நெசமொழி வந்து அதை எடுத்துக்கணும் அதாவது வந்து கல்லுன்னு தெரிஞ்சு அதில் தலையில் அடிச்சு அடிச்சு த க தலை தான் உடையன்னு தெரிஞ்சால் அடிச்சுட்டே இருப்போம்னா அவனை வீரன் சொல்ல முடியாது அவனை வந்து புத்தி இல்லாதவன் தான் சொல்லணும் அப்போ அந்த கல்லை உடைக்கிறதுக்கு தலையை பயன்படுத்தக்கூடாது சுற்றுவுலிய பயன்படுத்தணுங்கிற தெளிவு நமக்கு வந்துடணும் அப்போ இதில் வந்து இவர் சொன்னது ஒன்றும் ஒரு பெரிய விஷயம் இல்லை இப்போ வந்து நீங்கள் பாருங்க நடந்த விஷயம்தான் பொள்ளாச்சிங்கிறது எல்லோரும் தெரியும் ஆனால் அதை வந்து நம்ம ஒரு புரிஞ்சும் புரியாம மாதிரி சொன்னா ஜனங்களுக்கு நீங்க வந்து கற்பனையில வந்து நூறு சதவீதம் வந்து உண்மையை விட அதிகமாக உணர்ந்துப்பான் கொஞ்சமா நம்ம சொன்னாவே போதும் ஆட்டோ சங்கர் நான் ஆட்டோ தர்மான்னு பேர் வச்சு அவ்வளவுதான் அப்போ அவங்களே புரிஞ்சுக்கிட்டான் நம்ம போய் நிறைய ஆட்டோ ஆட்டோஷங்கர் வைக்க வேண்டியது அந்த லீகல் இஷ்யூஸ் வருது வைக்கும் போது அந்த கேஸ் முடியல அதனோட வாரிசுகள் பதில் சொல்லணும் இதெல்லாம் வருது அப்போ கொஞ்சம் அதை ரெப்ரசென்ட் பண்ற மாதிரி இருக்கு ஒரு உண்மையை உண்மையை ரெப்ரசென்ட் பண்ற மாதிரியான வார்த்தைகளை பயன்படுத்தும் போது அது சட்டத்துல இருந்து வெளியே வந்துடலாம் நம்ம அதை பயன்படுத்த முடியும் அது மாதிரி ஒரே நேரத்தில் எல்லாரையும் பகைச்சிக்கிறது இருக்கு இல்லையா அந்த எல்லாரையும் பகச்சிக்கிற அளவுக்கு நமக்கு சக்தி இருக்கா அப்படின்னு எனக்கு எல்லாரையும் பகைச்சிக்கிறது மணிப்பூரை பத்தி சொல்லுவேன் நான் பொள்ளாச்சியை பத்தி சொல்லுவேன் இராணுவத்த பத்தி சொல்வேன் அப்படின்னா விளம்பரத்தை பத்தி சொல்லுவேன் இவங்க தான் ஆட்சி பண்றாங்க இவங்க தான் சட்டம் இவங்க தான் கட்டமைப்பு இதில் வந்து ஒரே நேரத்துல அனைவரையும் பகைத்து கொள்வது வந்து ஒரு சரியான படைப்பாளிக்கான இதுவாக இதுவா அதனால் அதனால நிச்சயமாக உங்களுடைய வீரியம் நிச்சயம் உங்களுடைய கோபம் எல்லாம் உண்மை அதை எப்படி வந்து சரி பண்ணி எப்படி வழி நடத்தணுங்கிறது நீங்கள் புரிஞ்சுக்கணும் ஆனாலும் இதில் வந்து தரப்பட்ட அனைத்துமே இப்போ வந்து இந்த விஷயத்தை குறைஞ்சபட்சம் இது மாதிரி இப்போ நம்ம பண்ணால் எல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணி போயிட்டாங்க பொள்ளாச்சியில் வந்து ரெண்டு வருஷமாக அட்ஜஸ்ட் பண்ணி போயிட்டாங்க ஆனால் ஒரு நாள் போலீஸ் ஸ்டேஷன் வந்துவிட்டாங்க அந்த உண்மை வெளியே வந்துடுச்சு அது மாதிரி சென்சார் போர்டு கூட வந்து எங்கேயுமே அராஜகம் அதிகமாகும்போது அதுக்கான புரட்சி அதிக தொடங்கிடும் அது கொஞ்சமாகவும் விநாச விபரீத புத்தி வரும் அந்த விநாச எப்போ வரும்னா விபரீத புத்தி அதிகமாகும் போது அந்த வினாச வரும் இப்போ உண்மையாகவே வந்து தேவையற்ற அடக்குமுறைகளை வந்து படைப்பாளிகள் மீது வரும்போது நான் செத்தாலும் பரவாயில்லன்னு ஒருத்தர் நினைச்சிட்டான்னா அவனை எந்த இராணுவத்தை கொண்டும் அடக்க முடியாது இந்த சட்டத்துக்கு பயந்து நான் வாழணும் இந்த சட்டங்களுக்கு பயந்து நான் வாழணும்னு நினைக்கிற வரைக்கும் தான் போலீஸு இராணுவம் அதிகாரம் ஆட்சி எல்லாம் நான் செத்தாலும் பரவாயில்லன்னு ஒருத்தர் முடிவெடுத்துட்டானா அவனை யாராலும் அடக்க முடியாது அந்த நிலையை வந்து யாரும் யாருக்கும் கொண்டு வந்து கூடாது அதுதான் வந்து இப்போ இந்த மீட்டிங் மூலமாக இந்த கூட்டன் மூலமாக சம்மந்தப்பட்டவர்களுக்கு நான் கொடுக்குற விஷயம் என்னென்னா ஒரு நம்ம வந்து அதிகாரத்தில் அதாவது வந்து நம்ம வேலைக்கு வரும்போது இந்த வேலையை செய்து தான் வந்திருக்கோமோ தவிர இந்த அதிகாரத்தையும் இந்த ஆட்சியையும் காப்பாத்துறது அதிகாரிகளோட வேலை இல்ல மக்களை தான் அதிகாரிகளோட வேலை இப்போ அப்படியே மாறி என்ன அதிகாரிகளோட வேலை என்ன இந்த அதிகாரத்தையும் ஆட்சியையும் காப்பாற்றுவதுதான் மக்களுடைய அதிகாரிகளோட வேலைன்னு வந்துருச்சு இப்போ நக்கீரன் சொல்லும் போது சொன்னாங்க பாருங்க எந்த எஸ்பி வந்து பாலியல் இதுல வந்து மாட்ட போகிறாங்களோ அவங்களே அந்த பாலியல் இதுக்கு வந்து முதல்ல துணையா இருந்திருக்காங்க பாருங்க ஒரு பெண்ணு இந்த இதில் வந்து பத்திரிக்கையாரர் நக்கீரன் கோபால் மாதிரி வந்து மிக பிரபலமான தைரியமாக நம்மளாம் மிகப்பெரிய இதுன்னு நினைக்கிற ஒருத்தருக்கே இவ்வளோ பெரிய திரட்டு இருக்கும்போது நேச முறையெல்லாம் சுண்டக்காய் மாதிரி எப்படி அமைக்கச் சேர்த்துருவாங்க அதனால வந்து இதை புத்திசாலித்தனமாக கையாண்டு இந்த இதில் வந்து நீங்கள் வெளியே வரணும் நிச்சயமாக சென்சார் போர்டு கூட வந்து நாங்கள் எங்களுடைய வேடிக்கை கோரிக்கை என்னென்னா படைப்பாளிகளை வந்து நீங்கள் நசுக்காதீங்க எல்லாரும் வந்து தண்ணி அமைகி போயிட மாட்டாங்க ஒரு நாள் அது வந்து பிரளயமாக மாறும் அது மாதிரி வந்து யாரையும் ஒரு அழுத்தம் கொடுக்காதீங்க உட்பட்டு நீங்கள் வேலை செய்யுங்க சட்டத்துக்கு உட்பட்டு என்ன சட்டமோ அதுக்குண்டான கட்டை கொடுத்து அதுக்குண்டான இந்த அதாவது வந்து ஒரு திரைப்படம் வந்து மக்களை வந்து கெடுத்துடக்கூடாது அந்த அளவுக்கு தான் வந்து திரைப்பட தணிக்கையாளர் இருக்குன்னு தவிர ஆட்சியை காப்பாற்ற வேண்டுங்கிற எண்ணத்தில் வந்து தணிக்கை கொடு செயல்படக்கூடாது என்ற வேண்டுகோளுடன் நேசமுரளி மிகப்பெரிய இயக்குனராக ஒன்று வாழ்த்துடன் இந்த உரையை முடிக்கிறேன் நன்றி வணக்கம்